இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம்.
வணக்கம். நியூ இயர் நாளில் america மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் ஒரு அதிரடியான பரிசை கொடுத்திருக்கிறார்கள். அது என்ன தெரியுமா? ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய உலகின் பயங்கரவாத இயக்கங்களில் முதன்மையாக இருக்கக்கூடிய அந்த இயக்கத்தை உலகம் முழுவதும் தடை செய்வதற்கான திட்டத்தை america கையில் எடுத்திருக்கிறது. இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை நீங்க பார்க்கணும். அது என்ன அப்படின்னா, சில தினங்களுக்கு முன்பு மேக் ஃபாரனி என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், இவர் வந்து ஒரு ட்வீட் போடுறார். அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான பிரபலம் இவர், ஊடகவியலாளர். இவர் வந்து ஒரு ட்வீட் போடுறார். அந்த ட்வீட்ல இவர் என்ன சொல்றார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்தியர்களின் மீது கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்படும், இந்தியர்களுடைய வழிபாட்டு தலங்கள் உடைக்கப்படும், இந்தியர்களுடைய வியாபார கூடங்கள் முழுமையாக இல்லாமலாக்கப்படும், ஏன் இந்தியர்களின் மீது மிகப்பெரிய அளவில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்படும் இப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் கூடுதலாக என்ன சொல்றானா, இதை செய்யக்கூடியவர்கள் யாராக இருப்பார்கள் என்றால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கருப்பினத்தை சார்ந்த மக்களோ அல்லது பாகிஸ்தானியர்களோன்னு சொல்றான். இவன் ஏன் இதை சொல்றான் அப்படிங்கிறதுக்கான காரணத்தையும் நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, நீங்க இந்தியாவில் மோடியினுடைய ஆட்சி வந்ததற்கு பிறகு இப்ப பங்களாதேஷிகள் ஊடுருவியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய அப்பாவி மக்களின் மீது ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல்கள் மிகப்பெரிய கொலைவெறி தாக்குதலை நடத்துகிறார்கள். இப்போ ஒண்ணும் இல்லை, நம்முடைய பக்கத்து மாநிலத்துல நம்முடைய இந்தியாவை சார்ந்த ஒரு இந்தியா மாநிலத்தை சார்ந்த ஒரு நபர், ஒரு அப்பாவி, ஒரு ஒரு தொழிலாளி, அவர் வேலை தேடி வந்திருக்கிறார். அவரை பங்களாதேஷின்னு சொல்லிட்டு நான்கு ஆர்எஸ்எஸ் காரணங்க அவரை அடித்து கொலை செய்திருக்கிறார்கள். நடந்திருக்கா இல்லையா? இது இங்க நடந்திருக்கு. அப்போ ஊடுருவியர்கள் என்கிற பேர்ல இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய மக்களே ஆர்எஸ்எஸ் காரன் அடித்து கொலை செய்கிறான். இன்னொன்னு, பிஜேபி காரன்ல இருந்து எல்லா ஆர்எஸ்எஸ் காரன் சங்க பரிவார கும்பல்லாம் என்ன சொல்றான், இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களை பத்தி, இதோ அவன் அவன் அதை திருடிட்டு போயிடுவான், அவன் அதை பண்ணிடுவான், அவன் வந்து வந்தேறி இப்படின்னு தொடர்ந்து ஒரு நூறு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறான் இல்லையா? இவை இங்கே எதையெல்லாம் சொல்லி இங்க வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இன்னைக்கு குளிர்காய்ந்து கொண்டிருக்கிறானோ அதே உத்தியை இன்றைக்கு அமெரிக்காவில் இருப்பவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். இந்திய மக்களை வெளியேற்றுவதற்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். நம்ம நேற்றுக்கு ஒரு பதிவு சொன்னோம், விசா அங்க இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் அந்த ஐடியாலஜியில் இருக்கக்கூடியவர்களுக்கு விசா மறுக்கப்படும் அப்படிங்கிற திட்டம் எல்லாம் அங்கே பேசுவதாக சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு சங்க பரிவாரங்களால் அங்க இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் காரர்களால் அங்கு ஒரு மிகப்பெரிய அளவில் பிரச்சனை உருவாகி கொண்டிருக்கிறது என்று அங்கு இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள் கருதுகிறார்கள்.
இங்க என்ன ஆர்எஸ்எஸ் காரன் நூறு வருஷமா பண்ணி இந்த இடத்துக்கு வந்தானோ அதை இன்றைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நபர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால யாருக்கு ஆபத்து? இந்தியாவில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களுக்கு இல்லையா? இந்தியாவிலிருந்து பிழைப்பு தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அப்பாவி மக்களுக்கு இதனால் மிகப்பெரிய ஆபத்து. இப்போ நான் என்ன ட்ரம்பை பற்றி சொல்கிறேன் உங்களுக்கு. ட்ரம்ப் இப்படி ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார், நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆர்எஸ்எஸ்ஐ வேறறுப்பதற்கு, சங்க பரிவாரங்களுடைய சிந்தனையை வேறறுப்பதற்கு இப்போ நம்முடைய இந்தியாவில் நம்ம எவ்வளோ பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். ராகுல் காந்தியிலிருந்து மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆர்எஸ்எஸ்ஐ வேறறுப்பதற்கு இங்கே இருக்கக்கூடிய நீதியாலோ கோர்ட்டாலோ எதிலையும் முடியல. ஆனால் இப்போ அது முடிய போகுது அப்படிங்கிற ஒரு வெளிச்சம் வந்திருக்கு. இப்போ நமக்கு ட்ரம்ப் அப்படின்னு சொன்னால், இப்போ எனக்கு பர்சனலாக கேட்டால், இல்லை ஓரளவுக்கு மக்கள் நலன் சார்ந்த அரசியலை பற்றி யோசிக்கக்கூடியவங்க ட்ரம்பினுடைய அரசியல் நிலைப்பாடை ஏற்றுக்கொள்வதில்லை. ட்ரம்பை யாரும் நம்ம யாரும் ஏற்றுக்க போறதில்லை. ஆனால் பல நேரங்களில் இந்த மாதிரி வில்லன்களே நமக்கு சில ஆச்சரியங்களை அளிப்பதுண்டு. இப்போ சில சினிமாக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வில்லனாக இருப்பான், கடைசியில் வந்து அவன் ஒரு ஒரு நல்ல விஷயம் ஒன்று பண்ணிட்டு போயிடுவான். அது மாதிரி ட்ரம்ப் என்று சொல்லக்கூடிய நபர் ஆர்எஸ்எஸ்ஐ வேறறுப்பதற்கான திட்டங்களோடு இருக்கிறார். புத்தாண்டு பரிசாக மோடிக்கும் ஆர்எஸ்எஸ் காரர்களுக்கும் இந்த நூறாவது வருடம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா, உலகம் முழுவதும் ஆர்எஸ்எஸ்ற்கு தடை விதிக்கக்கூடிய நிலைமை வருவதற்கான வாய்ப்பு நிறைய வந்திருக்கு அப்படிங்கிறதா முக்கியமான செய்தி. என்னங்க, நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். நம்முடைய நேருலிருந்து மன்மோகன் சிங் வரைக்கும் ஒரு லெகசி இல்லையா, அவர்கள் ஆட்சியில அவர்கள் உருவாக்கி வைத்த ஒரு லெகசின்னு ஒன்று இருக்கு. ஆனால் மோடி அதை என்ன செய்திருக்கிறார்? இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, தாய் தகப்பனார் ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு கொஞ்சம் சிறுக சிறுக சேர்த்து வைத்த ஒரு புகழோ செல்வமோ அந்த வீட்டில் இருக்கிற ஒரு பையன் டோட்டலாக அதை முடிச்சு கட்டிடுவான் இல்லையா? அதுதானே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நேருவிலிருந்து மன்மோகன் சிங் வரைக்கும் உருவாக்கி வைத்த இந்தியாவினுடைய அந்த ஒரு ஒரு பெருமை அதை ஒட்டுமொத்தமாக இல்லாமல் ஆக்கியிருக்கிறது அரசு. அதனால தான் நியூயார்க் டைம்ஸ் தெளிவாக சொல்றான். என்ன சொல்றான்? நிழலிருந்து அதிகாரத்திற்கு. நிழல்ல இருந்தது யாரு? ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லுவாங்க? எங்களுக்கு அரசியலுக்கு. ஏன்னா அவன் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தான். நாங்கள் இந்திரா காந்தி கிட்டையும் இங்கே இருக்கக்கூடிய பெரிய அரசியல் தலைவர்கிட்டலாம் மண்டியிட்டு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தா, நாங்கள் வந்து அரசியலெல்லாம் வரமாட்டோம், நாங்கள் ஒரு கலாச்சார இயக்கமாக ஒரு ஓரத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம்னு சொன்னவனுங்க. அப்படி சொன்னவனுங்க தான் இன்றைக்கி அதிகாரத்திற்கு வந்திருக்கிறானுங்க. ஏன்னா அதிகாரத்திற்காக தான் அவனுக்கு பிஜேபி உருவாக்குறாங்க. அடி அடி வெட்டு குத்து இதுக்கெல்லாம் பஜ்ரங்குதல் இப்படின்னு ஒரு அமைப்பை, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், பெருசாக சொல்ல வேண்டிய தேவையில்லை. அப்போது இதெல்லாம் இன்றைக்கு உலக அளவில் இந்த ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார சிந்தனையாளர்கள் வந்து அங்கே போகும்போது அந்த நாட்டிற்கே அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. அங்கே வந்து பிரிவினைவாதம் பேசப்படுகிறது.
அங்கே இருந்த ஒற்றுமையிலும் மிகப்பெரிய சிக்கல்கள் வர ஆரம்பிக்குது. அதுக்கெல்லாம் காரணமாக ஆர்எஸ்எஸ் காரன் இருக்கிறான். இப்போ நமக்கு தெரியும், நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா america விலெல்லாம் வெள்ளை வெள்ளையர்களுக்கும் கருப்பினத்தர்களுக்கு இடையில பிரச்சனை எல்லாம் உண்டு, காலங்காலமாக உண்டு, நான் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இன்னைக்கு நீங்கள் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல்கள் இந்த மாதிரி பல இடங்களில் போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கும் வேறு பல விஷயங்களில் வந்து மக்களை வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய விஷயம் மிகப்பெரிய அளவில் இருக்குது. அது வந்து america விலையும் அதனுடைய ஆதிக்கம் மிகப்பெரிய அளவில் வருது. அதனால தான் இந்த இன்னைக்கு வந்து ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கத்தை வந்து முழுமையாக தடை செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வலுவாக இருக்கிறது. அதற்கு ட்ரம்பே அதிரடியாக களத்தில் வருகிறார் அப்படிங்கிறதா இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி. நான் மீண்டும் சொல்கிறேன், இப்போ தன் வினை தன்னை சுடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இவனுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளுடைய தொடக்கத்தில் ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய அது ஒரு பார்ப்பனிய அமைப்பு இல்லையா? பார்ப்பனர்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சாதி அமைப்பு. அந்த அமைப்பை ஆர்எஸ்எஸ் ஆக மாற்றுகிறார்கள் இல்லையா? நமக்கு எல்லாருக்கும் அது நல்லா தெரியும். இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டதுலேருந்து இந்தியாவில் அவங்க அவங்க வந்து இன்னைக்கு அதிகாரத்தினுடைய உச்சத்துக்கு வந்திருக்கிறாங்கன்னா என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க? இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களின் மீது, முஸ்லிம்களின் மீது, தலித் மக்களின் மீது, ஏன் இந்துக்களின் மீது இல்லையா? இந்துக்களுடைய நலனுக்காக ஏதாவது இவங்க செஞ்சிருக்கிறார்களா? ஒரு பிட் நோட்டீஸ் அடிச்சதை நீங்க சொல்லுங்க. கோயில் நுழைவு போராட்டத்திற்காக இவங்க ஏதாவது செஞ்சிருக்கிறார்களா? இந்து மக்களிடையே இருக்கக்கூடிய அந்த சாதி ரீதியாக அவர்கள் வந்து ஏற்றத்தாழ்வுகளுக்கு அதற்கு அதை இல்லாமல் ஆக்குவதற்கு ஏதாவது ஒரு திட்டங்களை இவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்களா? அது அப்படி இருக்கணுங்கிறதுக்காக தான் இவன் வேலை செய்கிறான். இதற்காக ரெண்டு மூணு எதிரிகளை வந்து முன்னிறுத்துறான். முஸ்லீம்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும், வேண்டாம் பாகிஸ்தானின்னு சொல்லுவான், அங்கே இங்கெல்லாம் சொல்லுவான். இதெல்லாம் சொல்லித்தானே இவன் அரசியல் பண்ணுறான். பாபர் மசூதி இடிக்கிறான், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான். அப்போ இங்கே ஆர்எஸ்எஸ்காரன் பண்ண அதே அரசியலை இன்னைக்கு america வில் இருக்கக்கூடிய வெள்ளை ஏகாதிபத்தியவாதிகள் அவனுக்கு பண்ணிட்டு இருக்கிறான். அவன் பண்ணி அப்பாவி மக்கள் இதனால பாதிக்கப்படுறாங்க. அது நீங்கள் நல்லா பார்க்கணும். எப்போவுமே ஆர்எஸ்எஸ்காரனால அப்பாவி இந்துக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. ஏன்னா இங்கே வேலை இல்லை, இங்கே எதுவுமே இல்லை. அப்போ இனி என்ன பண்ண போகிறது? ஒட்டுமொத்தமாக மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் இந்த நூறாவது வருடத்தில் ஆர்எஸ்எஸ் உலகம் முழுவதும் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கம் அப்படிங்கிற அறிவிப்பை america வெகு விரைவில் வெளியிடப் போகிறது என்பதுதான் முக்கியமான செய்தி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.